வணக்கம், நான் உங்கள் சங்கர் மனோகரன், சுக்ரா ஜோதி நிலையத்திலிருந்து. குரு பயிற்சி பலன்கள் வரிசையில் இப்போ நம்ம தனுசு ராசியை பற்றி பார்க்க போகிறோம். தனுசு ராசி நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த ஏழரை சனியோடைய பிடி ஆரம்பித்ததுலேருந்து அவங்க வாழ்க்கை நிறைய திசை மாறி இருக்குன்னு சொல்லலாம். நானே பெரும்பாலும் நிறைய பேருக்கு தனுசு ராசி நண்பர்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது நிறைய பேருக்கு வேலை வந்து இழந்துட்டாங்க. சில பேர் வேலையில் கோவப்பட்டு அவங்களே வேலையை விட்டு நின்றுட்டாங்க. சில இடத்துல வேலை செய்கிற இடத்துல சரியான மதிப்பு இல்லை, சம்பளம் குறைப்பு, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், நிறைய சிக்கல்கள். அவங்க வாழ்க்கையே வந்து என்ன சொல்கிறது, இப்போது திசை மாறிச்சுன்னு சொல்லலாம். காதல் முறிவு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே பிரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த நிறைய பிரச்சனைகள் நிமித்தம் குடும்பத்துலேயும் மரியாதை இல்லை, சுற்றத்துலேயும் மரியாதை இல்லை. நிறைய பேர் வந்து இந்த சூரியனை மேகம் மறைச்ச மாதிரி மறைக்கப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது? இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் உங்களுக்கு வந்து இரண்டாம் இடத்துல இருக்கார். இரண்டாம் இடத்துல அவர் நீச்சஸ்தானத்தில் இருந்தாலும் அடுத்து வரப்போகிற சனி பயிற்சியில் சனி கிரகம் வந்து குரு கிரகத்தோடு சேரப்போகுது. ஸோ இதன் நிமித்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட போகுது. இதன் நிமித்தம் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை சந்திப்பீங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலை கேட்டுட்டு வேலை கிடைக்காத இடம், ரெகக்னேஷன் இல்லை, ப்ரமோஷன் இல்லை, இது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ஃப்ரெஷ் பிகினிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? வேலை தேட ஆரம்பிங்க, வேலை கிடைக்கும். பெரிய சம்பளத்தில் இல்லைனாலும் ஒரு நார்மலான சம்பளத்தில் ஒரு வேலை கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல நீங்கள் வேலை செய்கிறத மற்றவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஆமாம், ரொம்ப தான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாரு, ரெகக்னேஷன் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்து வரப்போகிற என்ன சொல்கிறது, ஜனவரி பிப்ரவரியில் உங்களுக்கு நல்ல மாற்றங்களே ஏற்படும். புரியுதுங்க? மற்ற கிரகங்கள் சேர்க்கையும் மற்ற கிரகங்களின் நகரமும் இருக்கு இல்லையா? நம்ம எப்பவுமே சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி பார்க்குறோம். ஆனால் 9 கிரகங்களுமே உங்களோட ஜாதகத்தில் வலம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அதனால் நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த என்ன சொல்லுவாங்க, பழையவைகள் கழிந்தன எல்லாம் புதினாயின அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் என்ன சொன்ன, அந்த பழைய கதையெல்லாம் ஃபுல்லாக விட்டுருங்க. புரியுதுங்களா? புதுசாக என்ன ஸ்டார்ட் பண்ணணுமோ அதை பற்றி ஸ்டார்ட் பண்ணி இப்போ வேலை தேடுறது. சரிங்களா? திருமணத்துக்கு பார்க்குறீங்கன்னா அது சரி முறையான ஜோதிடர்கிட்ட சரியாக திருமண பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? குழந்தை பிறப்புக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களா? சரியான ஒரு ஹாஸ்பிட்டலை தேர்ந்தெடுத்து சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க. நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்றங்கள் காணணும். ஆனால் அதுக்கு பொறுமையும் நிதானமும் ஒரு புதுப்பிக்கப்பட்ட தன்னம்பிக்கை வேணும். ஏன்னா நிறைய வந்து நெகட்டிவாகவும் ஏடாகூடமாகவும் ஆயிட்டதுனால லைஃப்பில் நிறைய துவண்டு போன நிலைமையும் ஒரு ஏமாற்றமான நிலைமையும் இருக்குது. ஸோ நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ ஒரு புதிய ஒரு பயணம் ஆரம்பிக்க போகிறேன், ஒரு நியூ பிகினிங் அப்படின்னு நீங்கள் ஸ்டெப் எடுத்து பண்ணீங்கன்னா நிறைய நல்ல மாற்றங்களை பார்ப்பீங்க. எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. நிறைய நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். முன்ன இருந்ததுக்கு வித்தியாசம் பார்ப்பீங்க, போக போக நல்ல வித்தியாசத்தையே பார்ப்பீங்க. இப்போ நான் சொன்ன பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியோட ஒரு பொது பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு நின்ற இடம், சனி நின்ற இடம், மற்ற கிரகங்கள் நின்ற இடம், தசா புத்தி, இதெல்லாம் வச்சு தெளிவான ஒரு பலன். எனக்கே நிறைய கேள்விகள் இருக்குங்க, நான் கேட்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் ஒரு கன்சல்டிங் எடுத்துக்கலாம். உங்களுடைய ஜாதகப்படியும் கரண்ட் தசா புத்தி படியும் சரியான பலன்கள் துல்லியமாக உங்களுக்கு சொல்லப்படும். நல்லதாகவே நடக்குங்க. தைரியமாக இருங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.